தேசிய கட்சிகளை கடுமையாக எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி 2026ல ஆட்சியை பிடிச்சிங்க அப்படின்னா மாநில நலனுக்காக சமரசமே இல்லாத அரசியல் பண்ணேன்னு சொன்னீங்க. அப்ப மாநில நலனுக்காக சமரசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுவார்?
எதுல நான் சமரசம் செய்வேன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மாநில நலனுக்காக அவங்க ஒரு பாலிசி போட்டாங்க அப்படின்னா நீங்க தமிழ்நாடு சிஎம் இருந்தா நீங்க ஒரு சமரசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா என்ன பண்ணுவீங்க?
இந்திய பெருநிலத்துல எல்லா மாநிலங்கள்லையும் இந்தி ஏற்கப்பட்டிருக்கு. நம்ம தான் ஏற்று போராடி இருக்கோம். அவன் ஜிஎஸ்டியே ஏற்றான், நம்ம எதிர்த்தோம். சிஏஏ ஏத்தான், எதிர்த்தோம். நீட்டை எல்லாரும் எழுதுனான், நம்ம எதிர்த்தோம். இங்க ஒரு தூய மரபணு உள்ள ஒரு கூட்டம் இருக்கு. அது எப்பவுமே அநீதியை எதிர்த்துக்கிட்டே இருக்கும். இப்ப அண்ணன்ட்ட கொடுத்துட்டீன்னு வச்சுக்க, நீ தான் எனக்கிட்ட கெஞ்சணும். ஏன்னா அவ்வளவு சேட்டைக்காரன் நான். இங்க பாரு, இங்க பாரு, இப்போ ஜிஎஸ்டி 28 விழுக்காடு எடுத்துக்கிற, மொத்த வரையும் எடுத்துக்கொண்டு வச்சுட்டு பேரிடர் காலங்குள்ள எங்க முதலமைச்சர் கெஞ்ச விடுற, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, தரமாட்டேங்கிறான்னு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறேன்? தர முடியாது, என்ன பண்ணுவேன்னு கேட்பேன். நீ என்ன வெள்ளக்காரங்காலத்துலதான் வரி கூடாத இயக்கமா, உன் கொள்ளக்காரங்காலத்திலையும் வரி கூடாத இயக்கம்னு போடுவேன். நீ என்னை மீறி ஜிஎஸ்டி கட்டினா அங்க மின்சார துண்டிச்சு உரிமத்தை ரத்து பண்ணி விட்டுருவேன் உன் கடைக்கு. நீ என்னை கேட்காம நீங்க அங்க கொடுக்குற, இங்க வா. இப்ப நாங்க என்ன முறையை கொண்டு வரோம்னா, மத்திய அரசுக்குன்னு நிதி எது? குடிமை பணிக்கு படிக்கிற என் தம்பி தங்கைகள் சொல்லுங்க, மத்திய அரசுக்குன்னு நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது நிதி வருவாய்க்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? மாநில அரசுக்கு நிதி தானே மத்திய அரசின் நிதி. இன்னும் மொத்த நிதியை வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு நான் கேட்கும் போது தர மாட்டேங்கிற, நீ என்ன வட்டி கடை வச்சிருக்கியா, கவர்மெண்டா கந்து வட்டி கடையா? நீ உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? எல்லாத்தையும் தனியார் மயப்படுத்திட்ட. போக்குவரத்து, தொடர்வண்டி, மருத்துவம், கல்வி, கிட்டத்தட்ட ராணுவத்துல 100 விழுக்காடு அந்நிய முதலீட கொண்டு வந்துட்ட. ராணுவத்துல சீருடைய தச்சு கொடுக்குறவன் யாரு? உணவு நடத்துறது, கேண்டீன் நடத்துறது யாரு? சொல்லுங்க, யார் நடத்துறது? எல்லாமே தனியார் கொடுத்துட்ட, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்ட. நீ வந்து பீரங்கி எங்க வாங்கின? ரபேல் போர் விமானம் எங்க வாங்கின? பிரான்ஸ்ல. துப்பாக்கி எங்க வாங்கின? சரி, எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாத்த போற? யார்கிட்ட பதில் இருக்கு? எல்லா நாட்டிலையும் நீ ஆயுதங்களை வாங்கி குவிச்சு வச்சு இதுல எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாத்துவ? உலக தரம் வாய்ந்த ரபேல் போர் விமானத்தை இந்தியாவுக்கு நாம் தயாரிச்சு கொடுக்க வேண்டும். பிரான்சுக்கு எதுவும் நேர்த்திக்கடன் இருக்க? நீ என்ன ஆட்சி வச்சிருக்க? இங்க பாரு, நீட்டு தேர்வு இருக்குல்ல, அதை நடத்துறவன் யாரு? அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம், ப்ரோமெட்ரிக்குங்கிற தனியார் நிறுவனம். ஓ நாட்டுல சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்ய அந்த ப்ரோமெட்ரிக்குங்க தனியார் முதலாளிக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்காடா தம்பி? ஓ நாட்டுல ஒரு மருத்துவ மாணவனை தேர்வு செய்ய தகுதியற்ற நீ நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் வச்சு சரியான தலைவனை தேர்வு செய்வேன் நான் எப்படி நம்புறது? சிக்கல் புரியுதா? இப்ப என்ன பண்ணுவேன்னா, 75 விழுக்காடு அந்தந்த மாநிலங்களுக்கு நிதி, மீதி 25 விழுக்காடு உனக்கு தருவேன். எதுக்கு? வெளியுறவுத்துறை வச்சுக்க, பணம் அச்சிடுதலுக்கு வச்சுக்க, பாதுகாப்புக்கு வச்சுக்க, மீதி எல்லாம் அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்துரு. எப்படி? நிர்வாகத்தை அதிகாரத்தை பரவலாக்கிரு. மொத்தத்தை குவிச்சுக்கிட்டு மேலே ஏறி உட்கார்ந்துக்கிறாத, இந்த வேலையை வச்சுக்கிறாத. இப்ப மாநில அரசு சட்டம் போட்டா மத்திய அரசு கேட்க மாட்டேன். மாநில அரசு போடுற சட்டத்தை மத்திய அரசு கேட்காதுன்னா நீ போடுற சட்டத்தை நான் என்ன இதுக்கு கேட்கணும்னு போட்டேன்னு வச்சுக்க. இங்க ஒரு நீ ரைடை போட்டு நீ தான் எனக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு போகணும். தேநீர் நீ தான் வாங்கி கொடுத்துட்டு போகணும். புரியுதா உங்களுக்கு?